எரேமியா இருபத்தி மூன்று வசனம் இருபத்தி ஒன்பது. என் வார்த்தை அக்கினியைப் போலும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டியைப் போலும் இருக்கிறது. வார்த்தையின் மூலம் டெய்லி ஏசப்பா நம்ம கூட பேசிட்டு இருக்கிறாங்க. பேச மட்டும்தான் செய்கிறாங்க, ஆனால் என் கண்கள் எதுவுமே பார்க்க மாட்டேங்குதே அப்படின்னு சோர்ந்து போய் இனிமே நான் இந்த வார்த்தையை கேட்கவே மாட்டேன், கேட்டு கேட்டு அதை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி அதில் நான் சோர்ந்து தான் போயிடுறேன், அதுக்கு பதிலாக நான் கேட்காம இருந்துடலாமே அப்படின்னு உங்களுக்குள்ள தோணுதில்ல? இன்னைக்கும் நம்ம நிற்கிறோம் அப்படின்னா அவருடைய வார்த்தை தாங்க. நம்ம கண்கள் எதுவும் பார்க்கல தான், ஆனால் எத்தனை பேர் நீங்கள் சொல்ல முடியும் ஏசப்பா என்கிட்ட பேசுகிறதே ஒரு பெரிய பாக்கியம்னு? ஆமாங்க, அவருடைய வார்த்தை அக்கினியாக இருக்குது. அவருடைய வார்த்தை மலையவே பெயர்த்து போடுகிற ஒரு சம்மட்டியை போல இருக்கிறதா. அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளதுங்க. அந்த வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. நம்ம நினைச்சது தான் நம்ம வாழ்க்கையில நடக்கலே தவிர ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில அதிசயங்களையும் அற்புதங்களையும் தான் ஏசப்பா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. உணவில்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஆனா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல உணவு தராங்க, உடுக்கிறதுக்கு நல்ல உடை, இருக்கிறதற்கு ஒரு வீடு, உயிரோட வச்சிருக்கிறாருங்க. அவ்வளோதான் உன் வாழ்க்கை, இனிமே நீ வாழவே மாட்ட, நீ எப்படி வாழ்ந்துடுறேன்னு நான் பார்த்துடலாம் இப்படின்னு சொன்ன மனிதர்களுக்கு முன்பாக நம்மை வாழ வைத்திருக்கிறார். இதை விட ஏசப்பா நமக்கு என்ன செய்யணும்? இதே போதும்னு நினைங்க. ஏசப்பா நீங்க எனக்கு செய்தது ரொம்ப அதிகம்னு சொல்லுங்க. நம்ம நன்றி சொல்லிட்டே இருக்கலாம். நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் கண்டிப்பா ஏற்ற நேரத்துல நிறைவேறும். ஏசப்பா நம்ம கிட்ட பேசுறத, அவருடைய வார்த்தைய நம்ம இனிமே அற்பமாய் பார்க்காம ஒவ்வொரு நாளும் நன்றியுள்ள இருதயத்தோட அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கலாம். ஏசப்பா சொல்லுகிற வார்த்தைய கவனமா கேட்டு அதற்கு கீழ்ப்படியலாம். கர்த்தருடைய வார்த்தை அக்கினியாக உங்க வாழ்க்கையில கிரியை செய்யட்டும். எல்லா தடைகளையும் நொறுக்குகிற சம்மட்டியாக உங்க வாழ்க்கையில கிரியை செய்யட்டும். ஆமேன். Have a wonderful day. God bless you.